அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் செவ்வாய்க்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா செவ்வாய்க்கிழமை தாலி கயிறு மாற்றலாம் மங்களகரமான நாள் ஒரு சில பெண்களுக்கு இதில் வந்து ஒரு தயக்கம் இருக்கும் தயக்கம் இருப்பின் வேறொரு நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் மற்றபடி தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள்தான் தான் செவ்வாய்க்கிழமை அடுத்து தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அதாவது காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு அந்த நேரத்தில் உங்களால் தாலி கயிறு மாற்ற முடியல அப்படின்னா நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கோங்க காலம் யமகண்டம் குளிகை இந்த நேரங்களை தவிர்த்து நல்ல நேரத்தில் மாற்றிக்கொள்ளுங்கள் பனிரெண்டு மணிக்கு மேலாக அதாவது நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் ஏக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது மாலை நேரத்திலும் மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க தாலி கயிறு மாற்றுவது குறித்து ஏகப்பட்ட வீடியோக்களை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் செக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்